Hi friends, welcome back to my channel Easy Threads and Needle. நம்ம இந்த வீடியோவில் ஒரு மெஷர்மெண்ட் பிளவுஸ் வச்சு cutting பண்ணுறது எப்படின்னு காட்ட போகிறேன். இதுதான் மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. இது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸ் மெட்டீரியலு. ஃபுல்லாக இந்த மாதிரியாக செக்குடு பேட்டர்ன் போட்டு கீழே பார்டர் கொடுத்துருக்காங்க. லைனிங் வந்து தண்ணியில் நனைச்சி கொடுத்துருக்காங்க. நான் நல்லா அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நான் அதை நல்லா ஓப்பன் பண்ணி போட்டுக்கிறேன். தண்ணியில் போட்டால் இதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ், துணி வந்து ஒரு மாதிரி கிராஸ் கிராஸாக போயிடும். என்ன தான் இழுத்தாலும் அந்த ஷேப் கரெக்டாக ஃபஸ்ட்டு இருக்க ஷேப் வரவே வராது. நான் இப்போ வந்து கீழே வந்து நல்லா சரி பண்ணி ஒரு லைன் ஒன்று போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸை நல்லா நீட்டாக மடித்து போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்க மாதிரி மடித்து போட்டுக்கலாம். ரொம்ப யூஸ் பண்ண ப்ளவுஸ்னால் நமக்கு இந்த மேல் கிளாத் ஒரு மாதிரி, உள்ள லைனிங் ஒரு மாதிரி எல்லா ஷேப்பெல்லாம் மாறி போயிருக்கு. அதனால் நான் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா நீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நெக்குக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டேன். நெக்கு எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துட்டு, அதே மாதிரி ஆமோட ரவுண்ட் எங்கே முடியுதோ அது மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக. அதுக்கப்புறம் வேஸ்ட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒன் இன்ச் வந்து டாட்டுக்கும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். நம்ம தேவையான மெஷர்மெண்ட் எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாகவே ஒரு வாட்டி எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேன். ஆம் ரவுண்டெல்லாம் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு எயிட் அண்ட் ஆஃப் கிட்டே கிடைக்கிது. இப்போ நான் இந்த போட்ட லைன்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். அது இல்லாமல் ஒரு ஸ்கேல் அளவுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்துக்கிறேன். சும்மா ஒரு எல் ஷேப் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே எந்த அளவு இருக்கோ அதே அளவு இந்த இடத்துலையும் வர மாதிரி வச்சு ஒரு லைன்ஸ் ஒன்று நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட ஃபுல் லென்த் நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருது. அதோட ஒரு ஒன் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ இங்கே ஒரு லைன் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ ஆமோட ரவுண்டு சும்மா லைட்டாக அப்படியே பெண்டாக கொடுத்துக்கிறேன், கர்வாக. இப்போ நான் இதை மெஷர் பண்ணி பார்க்குறேன். நம்ம அளவு ப்ளவுஸில் பார்த்தது எயிட் அண்ட் ஆஃப் பார்த்தோம். இது கொஞ்சம் கம்மியாக வருது. அதனால் ஒரு கால் இன்ச் வந்து கீழே தள்ளி இன்னொரு லைன் ஒன்று போட்டுக்கிறேன். லைட்டாக கால் இன்ச் தான் கீழே இறக்கியிருக்கேன். இப்போ நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அது வர வரைக்கும் நம்ம இது மாதிரி இந்த ஆர்ம் கிட்ட மட்டும் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் கீழே வரலாம். இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்துருச்சுன்னா இதே லைனை நீங்கள் மேலே போடணும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப்போ நான் இதில் மார்க் பண்ண வேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லாமே மார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். எப்போதும் பேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா ஸ்லீவுக்கு வந்து எந்த ஒரு மெயினில் வந்து நம்ம எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதனால் இப்போ ஃப்ரண்ட்டுக்கு கப்புக்கு வந்து நம்ம அட்டாச் போட்டுக்கலாம், ஏன்னா அது உள்ளே போயிடும், அதனால் ப்ராப்ளம் கிடையாது. நான் இப்போ வந்து ஸ்லீவுக்கு வந்து கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்லீவோட லென்த்து செக் பண்ணுறேன். ஒரு செவன் அண்ட் ஆஃப் வருது. அதனோட ஒரு ஒன் இன்ச்சு சேர்த்து எயிட் அண்ட் ஆஃப் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்த நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து ஃபைவ் இன்ச் கிடைக்குது, அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரியே உங்களுக்கு கேப் ஹைட்டு தெரியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் இருந்தால் இந்த மாதிரியும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஆர்ம் டிஸ்டன்ஸ் வந்து இங்கேருந்து நம்ம பேக் பேக் ப்ளவுஸில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு வந்து எயிட் வருது, அதை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அது கரெக்டாக செக் பண்ண இதனோட பைசெப்ஸ் பாருங்கள், ரெண்டும் ஈவனாக இருக்குது. அப்போனா நம்ம பண்ணியிருக்கிறது கரெக்டு.
அவ்வளோதான், நான் ஒரு ஷேப் ஒன்று போட்டு எடுத்துக்கிட்டேன் ஸ்லீவ்க்கு. இப்போ ஸ்லீவோட ரவுண்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வருது. அதை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது தண்ணியில் போட்டதுனால அன்ஈவனாக இருக்குது. இப்போ நான் நிறையா ஒட்டு கொடுக்க வேண்டிய ஒரு மூணு கிளாத்தில் நான் ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை வச்சு அப்படியே செக் பண்ணிக்கலாம் நமக்கு கரெக்டாக வருமான்ட்டு. ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லைனிங்கெல்லாம் நீங்கள் தண்ணியில் போட்டு கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு மீட்டர் வாங்குகிற இடத்துல ஒரு ஒன்று புள்ளி பத்து பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா தைக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எக்ஸ்ட்ரா நான் என்கிட்ட இருந்த வேஸ்ட்டு கிளாத்தெல்லாம் கொடுத்து நிறைய ஜாயிண்ட்டு போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எண்பது பாயிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதையும் தண்ணியில் போட்டோன்னே அது இன்னும் நல்லா ஷ்ரிங்க் ஆகிடுச்சு. ரொம்ப ஷேப்லெஸ் ஆகிட்டோன்னே நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொடுக்குறவங்க கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இப்போ நான் ஃப்ரண்ட்டோட லென்த்து நான் மார்க் பண்ணுறேன். டுவெல் இன்ச் வருது. அதோட ஹாஃப் இன்ச் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது யூஸ் பண்ண ப்ளவுஸ்னால் எவ்வளோ இழுத்தாலும் போய்கிட்டே இருக்கும். அதனால் நான் ஒரு ஹாஃப் இன்ச் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளாத்தை லைனிங் இந்த மாதிரி போட்டுட்டு நான் க்ராஸாக வச்சுக்கணும். நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா க்ராஸாக நான் லைன் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த பேக் பார்ட்டை வச்சு சுற்றிலும் அப்படியே ஒரு மார்க்கிங் மட்டும் கொடுக்குறேன். எந்த ஒரு மாற்றமும் பண்ணல. சுற்றி அப்படியே ட்ரா பண்ணுறேன். சாரி, கொஞ்சம் ஃப்ரேம் தள்ளி வந்துருச்சு. அதனால் இந்த சைடு நான் கா மார்க் பண்ணுறது எதுவுமே ரெக்கார்டே ஆகலை. ரெக்கார்ட் ஆகிருக்கு, அது தெரியலை. இப்போ இந்த சென்டர் டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு பன்னெண்டரை வரணும். அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு கிராஸ் கட் ப்ளவுஸ்லாம் வந்துச்சுன்னா அதில் இருக்க அளவை விட ஒரு ஹாஃப் இன்ச் குறைச்சே எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸாக இருந்தால் இது ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் அதனோட அளவே மாறி இருக்கும். அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் உள்ள நெக் வித்தெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கிட்ட வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஹூக் சைட் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ கிட்ட வருது. இது எல்லாத்தையும் நம்ம இந்த சைடில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் சொன்னால் மறைச்சிருச்சுன்னு. த்ரீ இருக்குது மெஷர்மெண்ட் ப்ளவுஸில். நம்ம அதனோட ஒரு ஒன் இன்ச் ஆட் பண்ணி கீழே மார்க் பண்ணிக்கலாம். அதோட சென்டர் வந்து நம்ம நெக்குக்கு அப்புறம் ஒரு ஒன் இன்ச் தள்ளி போனிங்கன்னா அதுதான் சென்டர் டாட்டு டிஸ்டன்ஸு. அப்புறம் ஆமோட ஹைட் பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து ஃபைவ் வருது. அதனோட ஒரு ஹாஃப் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு கீழே துணி இல்லை, அதனால் ஹாஃப் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி துணி பத்தாமல் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் நம்ம இருக்கிறதுல அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் பண்ணிக்கிறேன். இதனால் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றுமே வராது.
இப்போ வந்து நம்ம நெக்குக்கான ஷேப் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட அந்த ஷோல்டர் அளவு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி நான் வச்சு பார்த்துக்கிறேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த சைடில் மட்டும் ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டு எக்ஸ்ட்ராவே நான் கட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் எனக்கு அது பத்தலைன்னா யூஸ் ஆகும். எக்ஸ்ட்ரா இருந்தால் நான் தைச்சி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ எக்ஸ்ட்ரா இந்த சைடில் உள்ள கிளாத்தை எடுத்து நான் பட்டிக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன். இப்போ நமக்கு டாட் வந்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த அந்த அளவுக்கு நான் அந்த டாட்டை மட்டும் மடிச்சுட்டு ஒரு பக்கமாக வச்சுட்டு பேலன்ஸ் உள்ள அளவுக்கு நான் பட்டிக்கு மார்க்கிங் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சென்டர் டாட் வந்து மேலேருந்து ஒரு முக்கால் இன்ச் கொஞ்சம் டவுனில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். லைட்டாக அப்படியே போட் மாதிரி கொண்டு போயிடலாம். அதே மாதிரி கீழே வந்து கிளாத் வந்து அன்ஈவனாக இருக்குது, அதையும் நான் சரி பண்ணி ஒரு லைன் ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். நான் லைனிங்லாம் சாரி பட்டிலாம் வந்து எப்போதும் கரெக்டாக கட் பண்ண மாட்டேன். ரேண்டமாக கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே மடித்து தைச்சிருவேன். அவங்களுக்கு இந்த பட்டி கீழே வந்து நல்லா ஒரு ஸ்டிஃப்னஸாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம மேலேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் போய் கட் பண்ணிடலாம். இதுதான் ப்ளவுஸ் மெட்டீரியலு. நான் வந்து இதுலேயே ஒரு பக்கம் வந்து பேக் பார்ட்டும் இன்னொரு பக்கத்தில் வந்து ஸ்லீவ் கொடுக்கலான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நான் மடித்து போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு மட்டும்தான் அட்டாச் பண்ணுற மாதிரி வரும் கிளாத்து. பாருங்கள், நான் லைனிங் வச்சுருக்கேன், எனக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நம்ம மெயின் கிளாத்தில் ஒரு பக்கம் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஈவனாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுனா உங்களுக்கு ரெண்டு கிளாத் தான் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நமக்கு மெயின் வந்து ஸ்லீவு அதை முடிச்சாச்சு. இப்போ வந்து பேக் பார்ட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பேக் பார்ட்டை வச்சு நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பேக் பார்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அப்படியே இந்த சைடில் நம்ம கிராஸ் கட் ப்ளவுஸ்னால் ஃப்ரண்ட் பார்ட்டையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு துணி வந்து பார்க்க வந்து நல்லா கிராஸாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம சுற்றிலும் கட் பண்ணி எடுத்துடலாம். எப்போதும் கரெக்டாக எக்ஸாக்டாக கட் பண்ணாமல் ஒரு ஹாஃப் இன்ச்சோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு சப்போஸ் தைக்கும் போது துணி பத்தலைன்னா கொஞ்சம் கடுப்பாகும். அதனால் நம்ம எக்ஸ் அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா விடுறது நல்லது. இப்போ நான் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டேன். இந்த சைடில் அப்படியே நான் பேக்கையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைடில் உள்ள கிளாத்தில் நான் பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை நம்ம ஹூக்கு ஐ வேறு எதுக்குன்னா தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்து வரும் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.